Kadavul Arul T V நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக குரு வக்ரம் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு பயம். ஏன்னா குருன்னா ஒரு நல்ல கிரகம், நிச்சயமாக நல்ல பலனை தருவார், சுப கிரகம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்குது. அப்போ அது வக்கரம் அப்படின்னோடனே எதிர்மறையான பலன்களை தரும், அப்போ அது வந்து கெடுபலனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமாக எல்லாரும் எடுத்துக்கொள்கிறார்கள். உண்மையில் அது அப்படி அல்ல. எந்த கிரகமுமே வக்கரம் என்றால் பின்னோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கான்செப்ட் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி எல்லாம் இல்லை. எந்த கிரகமும் பின்னோக்கி செல்லாது. இல்லை இல்லை, ராகு கேது மட்டும் பின்னோக்கி செல்லுகின்ற, எப்பவுமே வக்கர நிலையில் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கின்ற இரண்டு சாயா கிரகங்கள் இருக்கு. அப்போ இந்த குரு வக்கரம் அப்படின்னா என்ன, குரு வக்கரமாக போகிறதுன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு மாத்திரம் இல்லை, எந்த ஒரு கிரகமுமே வக்கர கதியில் செல்லுகிறது அப்படின்னா அது ஒரு மாயை, மாயையான தோற்றம். உதாரணமாக இப்போ நம்ம வந்து ரயிலில் ஒரு ஸ்டேஷனில் நின்றுட்டு இருக்கோம். திடீர்னு நம்ம ட்ரெயின் கிளம்புறது. நம்ம ட்ரெயின் கிளம்பும்போது எதிரில் நிற்கிற ரெண்டு ட்ரெயின் நம்ம எதிர் திசையில் போகிற மாதிரியான ஒரு தோற்றம், மாயமான தோற்றம். ஆனால் அந்த ட்ரெயின் நின்றுட்டு தான் இருக்கும், நம்ம ட்ரெயின் தான் மூவ் ஆயிருக்கு. அந்த மாதிரி தான் வக்கரகதி அப்படிங்கிறது. கிரகங்கள் வக்கரமாக வராது ராகு கேதுவை தவிர. அப்போ என்ன இது கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியனிலிருந்து குரு சனி இதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி இருக்குது. அந்த நீள்வட்ட கோள் வடிவ அதோட சுற்றுப்பாதையில் அது இரண்டு முனைகளில் அதிக தூரமாக இருக்கும். அந்த இடைப்பட்ட தூரம் அதிகமாக இருக்கின்ற அந்த நிலையில் குரு சனி இரண்டு பேருடைய பலாபலன்கள் கொஞ்சம் குறையிறதோ அல்லது மாற்றத்தை அல்லது சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மையில் இருக்கும். இதுதான் வக்கரம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ நம்ம முகத்துக்கு பக்கத்தை டார்ச் அடிச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும். அதுவே நூறு அடி தள்ளி இருந்து நம்ம முகத்துக்கு நேராக டார்ச் அடித்தா எப்படி ஒரு மெல்லிசான ஒளிவட்டம் தெரிகிறதோ அது மாதிரி தான் சூரியனிலிருந்து. பொதுவாக சூரியன் வந்து நடுநாயகமாக இருந்து சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் சுழண்டு வருகின்றன. அப்போ அந்த சூரியனிலிருந்து ஒரு கிரகம் தள்ளி ரொம்ப அதிக தூரத்தில் இருக்கிற அந்த காலகட்டத்தில் அதோட ஒளியானது கொஞ்சம் பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ குரு சனி ரெண்டு கிரகங்களும் முக்கியமாக வக்கரம் பெறும்னு சொல்லலாம். எல்லாமே வக்கரம் பெறும். மற்றவர்கள்லாம் வக்கரம் என்பது சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் அதிகபட்சம் இருக்கலாம். குருவும் சனியும் மட்டுமே அதிக நாட்கள் வக்கரமாக இருக்கிற ஒரு தன்மை கொண்டது. இப்போ இந்த குரு வக்கரம் கூட நூற்றி பதினாறு நாட்கள் இருக்கு. அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பிக்கின்ற அந்த வக்கர கதி ஆனது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறது. ஏற்கனவே சனி பகவான் வக்ர நிலையில தான் போயிட்டுருக்கார். அப்போ அந்த வக்கர நிலையில இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கிரகம் ஒரு ராசியில இருந்து பலனை தருகின்ற அந்த அமைப்பில் அதிக தூரத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற போது அந்த கிரகத்தினுடைய சலனமானது சற்று பலவீனப்பட்டு இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் தருகின்ற பலன்களும் கொஞ்சம் மாறுபட்டதாக இருக்கும். இதை தான் வக்ர பலன் அப்படின்னு சொல்லறோம். பொதுவாக லக்னாதிபதி வலுப்பெற்றிருந்தாலோ, லக்னம் வலுப்பெற்றிருந்தாலோ, நடக்கின்ற தசாபுக்திகள் வலுவாக இருந்தாலோ இந்த குரு வக்ரம் சனி வக்ரம் போன்றவைகள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்லப்போனால் குரு தசாபுக்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் போன்ற குருவினுடைய தசாபுக்திகள் நடக்கின்ற காலகட்டத்தில் அந்த குருவினுடைய வக்கர பலன் சற்று தூக்கலாக தெரியும். ஆகவே யாருக்கெல்லாம் குரு தசாபுக்திகள் அந்தரம் சூட்சுமம் பிராணன் நடக்கிறதோ அவங்களுக்கு அந்த குருவினுடைய பலாபலன்கள் ஒரு தெரிகின்ற வகையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். ஆனால் கண்டிப்பாக அந்த குரு வக்ர பலன் ஒரு மாறுபட்ட பலனை தரும். நம்ம எதிர்பார்த்து குரு கிட்ட என்ன எதிர்பார்த்தோமோ அந்த பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மாத்திரம் இல்லாமல் அந்த குரு இந்த வக்கர காலத்தில் எந்தெந்த ராசிகளை பார்க்குறாங்களோ அது பெரிய அளவில் மாறுதல் இல்லை. ஏன்னா இந்த தடவை ரிஷப ராசியிலேயே வெறும் நட்சத்திர பாதங்கள் அடிப்படையில் தான் குரு வக்கர நிலையில் போகிறார். ஆனால் நூற்றி பதினாறு நாட்கள், ஒரு மூணு மாதம் இருபது நாட்கள்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டம் குருவினுடைய பலாபலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் சற்று மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த மாதிரியான மாறுதல் இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்த்துடலாமா? வாங்க பார்த்துடலாம். அன்பிற்கினிய மகர ராசி அன்பர்களே, இப்போ நம்ம வந்து ஜாக்பாட் ராசிகள் அப்படின்னு இந்த குரு பயிற்சி காலத்தில் ஒரு ஐந்து ராசிகளை செலக்ட் பண்ணி ஐந்து ராசிகள் அற்புதமான பலன்களை பெறுகின்ற விஷயத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஐந்து ராசிகளில் மகர ராசியும் ஒரு ராசி. மகர ராசிக்கு ஐந்தாவது இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் சனி பகவான் மூன்றாவது இடத்துல சகோதர ஸ்தானம் துணிச்சல் ஸ்தானத்திலும், நான்காவது இடத்தில் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்து பலன்களை தர இருக்கிறார். கேது பகவானை பொறுத்தவரை எட்டாவது இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்து பலன்களை தர இருக்கின்றார்கள். அது அவ்வளவு பெரிய நல்ல பலனை தருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். நீண்ட ஆயுளை தரும். அதே நேரத்தில் குரு பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால மிக முக்கியமாக சொல்லணும்னா திருமணம் போன்ற விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக நம்ம பார்த்துட்டே வரோம், பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம், ஜாதகம் எதுவும் சேர மாட்டேங்குது, பொண்ணுக்கு பிடிச்சா பையனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, பையனுக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படி என்று குழம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பயிற்சி மிக அற்புதமான வெற்றி பாதையை காட்டப்போகிறது. திருமணம் கைகூடி வரும். இப்பெல்லாம் திருமணம் என்றாலே நம்ம பெற்றவர்கள் இரண்டாம் பட்சமாக போய்விட்டார்கள். பிள்ளையும் சரி பொண்ணும் சரி அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. பெற்றவர்களுக்கென்று ஒரு கண்ணோட்டம் இருந்த காலம் போய் இப்போ பிள்ளை அல்லது பெண்ணுடைய கண்ணோட்டத்தில் தான் திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகிறது. ஆகவே நம்ம நிறைய விஷயங்களை, நம்ம கையை மீறி போன பல விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு குழப்பிக் கொண்டிருக்கிறோம். அந்த காலத்தில் நம்ம திருமணம் ஆனால் போகிறோம் அப்படின்னு இருந்தோம். இன்னைக்கு திருமணம் எப்படி பண்ணுறதுங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி மக்கள்கிட்ட இருக்கு. அதுக்கு ஒரு விடையாக குறிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வீட்டில் கெட்டி மேளம் சத்தம் கேட்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குருபலன் மட்டுமல்ல, அவர்களுக்கு மற்ற கிரகங்களின் அனுகிரகமும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் சில பேர் நம்ம காதலிக்கிறோம், வீட்டில் ஏற்றுப்பாங்களோ ஏற்றுக்க மாட்டாங்களோ, வீட்டில் எப்படி சொல்றது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு கூட அந்த காதல் விவகாரம் அரசல் புரசலாக பெற்றவர்களுக்கு தெரிந்து அது சில அதிர்ச்சி வைத்தியத்திற்கு பிறகு திருமணத்தை நோக்கி வெற்றி பாதையில் செல்லும். காதல் திருமணம் கைகூடி வரும். அதுக்காக காதலிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஐந்தாவது வீடு வேலை செய்யும் போது கொஞ்சம் எதிர்பாலினத்திடம் அன்பு, பாசம், வீட்டில் கிடைக்காத ஏதோ ஒரு பெரிய சந்தோஷம், ஆறுதல், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் இருக்கும். அதனால்தான் அந்த காதலே கிடைக்கிறது. வீட்டில் நம்ம ரொம்ப கண்டிப்போடு வளர்க்கின்ற குழந்தைகள் தான் வெளியில் காதலிக்கின்ற சூழ்நிலையை பார்க்குறோம். ஆகவே காதலிக்கின்ற பெண்களுக்கு நமக்கு இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய காதல் வெற்றியை நோக்கி செல்லுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது நேர்மையான காதலாக இருந்தால், அது ஒழுக்கமான காதலாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி சனி பகவான் மூணாவது வீடு, சனியை பொறுத்தவரை மூன்றாவது வீடு, ஆறாவது வீடு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள் மிக அற்புதமான பலனைகள் தருகின்ற இடம். அந்த சனி பகவான் நல்ல முயற்சிகளை ஏற்படுத்துவார். மெதுவாக சிந்திச்சு செயல்படுகின்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துவார். வேலை தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்ல வேலை அமைத்து கொடுப்பார். குறிப்பாக சொல்லணும்னா கலைஞர்கள், விவசாயிகள் போன்றவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம் ஏற்றமிகு காலமாக இருக்கும். கேது பகவானை பொறுத்தவரை ஒன்பதாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். நம்ம செய்கிற செயல்பாடுகள்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும், நியாயம் இருக்கும், மற்றவங்களுக்கு தீங்கு செய்யாத வகையில் செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். கேது பகவானை பொறுத்தவரை ஒன்பதாவது இடம் என்பது மிகப்பெரிய நன்மைகளை தருகின்ற இடம் இல்லையாட்டாலும் ஓரளவுக்கு தெய்வீக நம்பிக்கைகளை ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் படிக்கின்ற மாணவர்கள் உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் தடங்கல்கள் ஏற்பட்டு அதன் பிறகு அது விலகி நல்ல பலனை பெறும். ஒன்பதுல கேது இருந்தாலும் குருவோட பார்வை ஒன்பதாவது வீட்டுக்கு கிடைக்கின்ற காரணத்தினாலும் குரு பார்வை மகர ராசி என்பவர்களுக்கு ஒன்பது, பதினொன்று, ஒன்று ஆகிய இடங்கள்ல வர்றதுனால எல்லா விஷயங்களையும் போராடி ஜெயிக்கின்ற ஒரு தன்மையை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அதே நேரத்தில் குருவின் பார்வை பதினோராவது இடத்துல வேறதுனால வியாபாரம் செல்வம் வரும், நல்ல பண வரவு அதிகமாக இருக்கும். பல வகைகளில் பணம் கைக்கு வந்து சேருகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். குறிப்பாக கலை போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற கலைஞர்களுக்கு அற்புதமான பலன்களை தரப்போகிறார். சிலர் எதிர்பாராத வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக பணம் ஈட்டுகின்ற, புகழ் ஈட்டுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பல நேரங்களில் நம்ம எதிர்பாராத சந்தோஷங்கள் நம்மளை வந்து சேரும். இந்த குரு பெயர்ச்சி காலம் அற்புதமான காலமாக மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. குறிப்பாக கடந்த காலங்களில் நாலாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து பல வகைகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் ஐந்தாவது வீட்டுக்கு வந்து நல்ல பலனை தரப்போகின்றார். வெற்றி பலன்களை தரப்போகிறார். குடும்பத்தில் சுபிட்சத்தை ஏற்படுத்தப் போகிறார். இல்லறம் மற்றும் வெளி உலகில் நல்ல மரியாதையை ஏற்படுத்தி தரப்போகிறார். ஆகவே இந்த குரு பெயர்ச்சி பலன் மகர ராசி என்பவர்களுக்கு பெருமகிழ்ச்சியை தரப்போகிறது என்பதில் இரண்டாவது கருத்துக்கு இடமில்லை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.